வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லுமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. விருந்தோம்பல் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஒரு கொல் விகுதியுடைய குறள் நம்ம பல இடங்களில் பார்த்துருக்கோம். எனக்கு வந்து கொல் விகுதி குறள்கள் மேலே ஒரு தனி பாசம் உண்டு. ஏன்னா அதில் வந்து அவருடைய வள்ளுவருடைய மேஜிக்கல் மூமெண்ட்ஸ் நடக்கக்கூடிய குறள்கள், அவருடைய ஆச்சரியம் ஒலிக்கக்கூடிய குறள்கள், எங்கெல்லாம் வந்து அவர் வந்து பெரிய ஒரு பெரிய ஆச்சரியக்குரிய பக்கத்தில் போடுறாரோ அதெல்லாம் கொல்விகுதி குறள்கள். அப்படி இன்னைக்கு ஒரு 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 மேஜிக்கல் குறள் கொடுத்துருக்காரு, பார்க்கலாம். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ, வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ, விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ, விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விருந்தோம்பி எதிர்பாராது வந்துவிட்ட விருந்தினரை ஓம்பி கவனித்து, மிச்சில் மித் அவர் வந்து சென்றதுக்கு பிறகு இருக்கக்கூடிய மிச்ச உணவை மிச்சில் மிசைவான் புலம், அதை எளிமையாக இனிமையாக ஏற்றுக்கொள்பவனுடைய, அதை உண்டு கழித்திருப்பவனுடைய புலம், அவனுடைய நிலத்தில் வித்தும் இடல் வேண்டும் கொல்லும். அவன் அவனுடைய இடத்தில் விதைக்க வேண்டுமா, விதைக்காமலே அவனுடைய பயிர்கள் வளரும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மேஜிக் நடக்கும் சொல்றாரு. இடல் வேண்டும் கொல்லோ, விதை கண்டிப்பா போடணுமா என்ன, போடாமலே அவனுக்கு விளையும் அப்படின்னு சொல்றாரு. இந்த நம்முடைய பல நாட்டுப்பாடல்களில் நாட்டுப்பாடல்கள்லையும் நம்முடைய கதைகள்லையும் நம்முடைய குடும்பங்களுடைய பழைய கதைகளை கேட்டிருந்தாலும் அதுலேயும் வரும் ஒரு மிகப்பெரிய கொடுமை அப்படிங்கிறது வந்து அந்த விவசாய குடும்பங்களில் விதை நெல்லை சமைச்சாச்சு அப்படின்னு வரும். இந்த வருடத்திற்கான விதை நெல்லை வச்சுருப்பாங்க, அது எதற்காகவும் அந்த விதை நெல்லை எடுக்க மாட்டாங்க. அப்படி விதை நெல்லை எடுத்து சமைச்சாச்சு அப்படின்னா எந்த கேரண்டியும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் கூட அதை சொல்கிறாரோன்னு கூட ஒரு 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 தோணுது இதில். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ, நீ வந்து நீ விதைக்காக எடுத்து வைத்திருந்ததையும் எடுத்து ஒரு விருந்தினருக்காக நீ சமைத்து விட்டாய் என்றால், அப் அதை சமைத்து மீதியை உண்டு நீ பரிமாறி அமர்ந்து விட்டாய் என்றால், நீ வந்து டெஸ்பரேட்டாக என்ன என்ன ஆகும்னு பயப்படாத. இந்த உலகம் உனக்கு பிறக்கும், மேஜிக் will happen. நீ உன்னுடைய எண்ணம் சரியாக இருந்தால், உன்னுடைய உன்னுடைய மனத்தில் ஒரு சஞ்சலங்கள் இல்லாமல் நீ யாருக்கு உன்னை உன்னை நாடி வந்தவருக்கு உன்னால் உதவ முடியும் என்றால், உன்னுடைய உன்னுடைய உலகத்தை, உன்னுடைய தேவைகளை இந்த உலகம் காத்து கொள்ளும், இந்த புவனம் உனக்கு பிறக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு நம்பிக்கைக்கான குறள்னு எனக்கு தோணுது. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ, விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். சந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.